கனடாவில் வீடு வாங்க காத்திருப்போருக்கு மகிழ்ச்சி தகவல். அரசின் அதிரடி சலுகைகள் அறிவிப்பு. கனடாவில் புதிதாக வீடுகள் கொள்வனவு செய்வோருக்கான சலுகைகளை அரசாங்கம் அதிகரித்துள்ளது. அதற்கமைய முதன்முறையாக புதிய வீடுகள் கொள்வனவு செய்கின்றவர்களின் அடமானங்களுக்கு முப்பது வருட கடனை அனுமதிக்க கனேடிய அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. புதிதாக கட்டப்பட்ட வீடுகள் முதல் முறையாக கொள்வனவு செய்கின்றவர்களுக்கு காப்பீடு செய்யப்பட்ட அடமானங்களில் முப்பது வருட கடனுதவி காலங்களை அனுமதிக்க முடிவு செய்துள்ளது. எதிர்வரும் ஆகஸ்ட் முதலாம் திகதி முதல் இந்த நடைமுறை அமுலுக்கு வரும் என்று நிதியமைச்சர் கிறிஸ்டியா ஃப்ரீலாண்ட் தெரிவித்துள்ளார். முதன்முறையாக வீடு கொள்வனவு செய்கின்றவர்கள் ஆர் ஆர் எஸ் பியில் இருந்து மீளப்பெறும் தொகையினை அரசாங்கம் இரட்டிப்பாக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். இதுவரை காலமும் ஆர் ஆர் எஸ் பியில் இருந்து மீளப்பெறும் தொகை முப்பத்தையாயிரம் டாலர்களாக காணப்பட்டுள்ளது. எனினும் புதிய அனுகூலங்களின்படி அது அறுபதனாயிரம் டாலர்களாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஆர் ஆர் எஸ் பியிலிருந்து பெறப்படும் கடன் தொகை செலுத்தும் காலமும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதுவரை காலமும் இரண்டு வருடமாக காணப்பட்டது. அது தற்போது ஐந்து வருடமாக அதிகரிக்கப்பட்டுள்ளது.